வணக்கம், உங்கள் பேர் என்ன சார்?
சார், நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். சமூக ஆர்வலர். என் பேர் ஹரிபாபு.
இப்போ என்னமோ நேரு அமைச்சர் துறையில் வந்து என்னமோ மக்கள் பிரச்சனையாக இருக்குது, என்னமோ அதிகாரிகள் பணியிடை மாற்றத்துக்கு நிறையா பணம் வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் பேட்டி கொடுக்கணும்னு சொன்னீங்கல்ல, என்னது?
ஆமாம் சார். ஆமாம் சார். இன்னைக்கு வந்து தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் நல்லபடியாக ஆட்சி பண்ணுறாங்க.
ம்.
மக்களும் இன்னும் எதிர்பார்க்குறாங்க. அவர் இன்னும் வந்து பழைய போல் அந்த உள்ளாட்சி துறையில் எப்படி இறங்கி கள ஆய்வு பண்ணுவார், அந்த அரசு அலுவலகத்திலே நின்று அந்த கோப்புகள்லாம் பார்வையிடுவார்.
ஆமாம் ஆமாம், பார்வையிடுவார்.
நடுவில் கூட இப்போ பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்திலே போய் உட்கார்ந்து கூட ஆய்வு பண்ணியிருக்காரா. அது போல் uthayanithi ஸ்டாலின் அவர்களும் கள ஆய்வு பண்ணணும்னு மக்கள் வந்து அவர்கிட்ட எதிர்பார்க்குறாங்க.
ஆனால் நீங்கள் சொல்கிறதுபடி பார்த்தீங்கன்னா அந்த நகர்ப்புற குடிநீர் வழங்கல் துறையை வந்து உதயநிதிகிட்ட கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக 100%.
ஒரு அரசியல் அனுபவம் கிடச்சிருக்கும். எப்படி இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து இன்னைக்கு ஒரு அரசியல் அனுபவம் உள்ளவராக இருந்திருக்காரு.
ஆமாம் சார்,
அப்போ வந்து இந்த குடிநீர் வழங்கல் நகர்ப்புற வளர்ச்சித்துறையை வந்து uthayanithi அவர்கள்ட்ட கொடுத்துருந்தா இவருக்கு ஒரு அரசியல் அனுபவம் இன்னும் கூடுதலாக கிடச்சிருந்துருக்கும். எல்லா மக்களையும் சந்திச்சிருப்பாரு,
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக அப்பா தாம முதல்வர் ஸ்டாலினோட 100 மதிப்பெண் அதிகமாக பெற்று இருந்திருப்பார்.
ஒரு அனுபவம் கிடைச்சிருந்திருக்கும். ஆனால் விளையாட்டுத்துறைங்கிறது அரசியல் அனுபவம் இல்லை இவர் தலைமையில் இன்னைக்கு ஒரு
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஆமாம், இன்னைக்கு உள்ளாட்சித்துறையில uthayanithi ஸ்டாலின் அவர்கள் இருந்திருந்தா நேரடியாக மக்களை சந்திச்சிருப்பாரு.
ம்
மக்கள்கிட்ட என்ன பிரச்சனை, அரசு அலுவலகத்தில் லஞ்சம் யார் வாங்குறாங்க, அவர் நேரடி பார்வைக்கு செல்லும்.
ம்
இதனால லஞ்சம் ஊழல் எல்லாம் வந்து தடுத்து இருக்கப்படும்.
தடுக்கப்பட்டிருக்கும். முழுமையாக நிறுத்தப்படலைனாலும் தடுக்கப்பட்டிருக்கும்.
இதனால 2026 மீண்டும் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர் ஆட்சி அமைப்பது ஒரு வாய்ப்பு இருக்கும்.
ஆமாம், கூடுதலான வாய்ப்பாக இருந்திருக்கும். இப்போ அவங்க 200 சொல்கிறாங்க, கூடுதலான வாய்ப்பாக இருந்திருக்கும்.
ஆமாம் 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 சார்.
ஆனால் இப்போ தடுக்கக்கூடிய வகையில் இப்போ என்ன நடக்குது?
சார், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பணியிட மாற்றம், பதவி உயர்வுக்கு வந்து நகராட்சி நிர்வாக துறையில் வந்து எது கொடுத்தாவோ இன்னைக்கு வெளிப்படையாகவே பேசுகிறாங்க எல்லாமே. இப்போ அண்ணாமலை போன்ற தலைவர்கள்லாம் வெளிப்படையாகவே பேசுகிறாங்க.
ம்.
உங்களுக்கு
அண்ணாமலை பேசுகிறாரு, அண்ணாமலை நேருக்கிட்ட லிங்க் வச்சுக்கிட்டு நேருக்கிட்ட பணம் வாங்கிட்டாருங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, திமுகவுக்கு கெட்ட பேரை உண்டு பண்ணுறது நேரு, நேரோட ஆதரவாளர்கள், நேரோட உதவியாளர்கள். இந்த லிஸ்ட்டை சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து நாட்டுக்கு வந்து காந்தி சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு சார். இன்னைக்கு அதிகாரிங்க பணியிடம் பதவி உயர்வுக்கு வந்து காந்தி படம் இருந்தால் தான் இன்னைக்கு வந்து வேலை நடக்குது அந்த நகரப்புற வளர்ச்சி துறையில காந்தி படம்.
வேலை நடக்குது. இப்போ பணியிடை மாற்றங்கிறது வந்து எனக்கு இந்த ஊரில் போகணும், நான் அங்கே என்னுடைய சொந்த ஊர், அந்த மாதிரியான காரணத்தினால வாங்குவாங்க பணியிடை மாற்றம்.
ஆமாம் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆமாம் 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 சார்.
அல்ல நல்லா சம்பாதிக்கணும்னு தேர்வு பண்ணுவாங்களா?
இந்த இப்போ சென்னைனா சென்னையில் வந்து தாம்பரம், ஆவடி, திருவேற்காடு போன்ற பகுதியில் வந்து பணிகள் ஜாஸ்தி வரும். இப்போ பொறியாளர் பிரிவில் பார்த்தீங்கன்னா டெண்டர் அதிகமாக விடுவாங்க.
சுகாதாரத்துறையில இது போல் அந்த டெண்டர் விடும் போது என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு தேவையான கான்ட்ராக்டர் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பொண்ணோ பொருளோ ஏதோ ஒரு ஆதாயத்துக்கு என்ன பண்ணுவாங்க, எனக்கு இந்த டெண்டர் ஒதுக்குனீங்கன்னா உங்களுக்கு நான் எதனா பண்றேன்.
ஒரு பிளாட் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா ஒரு நகை கடையில் கையை காமிச்சு விட்டுறது.
ஆமா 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 ஆமா. இப்ப வந்து பணமெல்லாம் வாங்குறது இல்லை சார். கோல்டு பிளாட்டு இது போல ரேஞ்சுக்கு போயிடுச்சு.
இல்லை, இப்போ புதுக்கோட்டையில் வேளாண்மை துறையில் தோட்டக்கலை துறைன்னு ஒன்று இருக்குது. அதில் குருமணின்னு ஒரு அம்மா கிட்டத்தட்ட ஒரு 500 கோடி ரூபா அரசாங்கத்துக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்தி, இது ஒரு 300 கோடி ரூபா சொத்து வாங்கியிருக்கு.
ம் ம். சார் சார்
ஆனால் மங்களன் மங்கலில் தான் நிறைய நகை வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க.
சார் இது ஒன்றும் இல்லை சார்.
அது மாதிரி நகை கடையில் கையை காமிச்சு விட்ருவாங்களோ?
கண்டிப்பா கண்டிப்பா சார். இன்னைக்கு மதுரையில சாதாரண ஒரு விவோ வந்து 65 கோடி சொத்து வச்சிருக்கா போல. சாதாரண ஒரு விவோ, கிராம நிர்வாக அலுவலர்.
ஏ அப்பா அலுவலர்.
அப்ப நகராட்சியில பொறியாளர், நகரமைப்பு பிரிவு, சுகாதார அலுவலர், வருவாய் அலுவலர், அவங்களோட சொத்து மதிப்பு எங்க? 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கணக்கு காண்பிக்கணும் சார். யாருமே இது வரையும் காண்பிக்கல நகராட்சி துறையில.
அந்த மாநகராட்சியில் அதே மாதிரி இப்போ திருச்சியிலலாம் இருக்கு பார்த்தீங்கன்னா கோட்டத் தலைவர்னு இருப்பாங்க.
ம் ம்.
அந்த கோட்டத்தில் உதவி ஆணையர் இருப்பாங்க.
ஆமா ஆமா, ஏசி.
அப்போ அவங்களாம் கோடி கணக்கில் ஊழல் பண்ணுவாங்களே. இந்த கோட்டத் தலைவர் ராம்குமார், அவங்க ஒய்ஃப் பேர் ஏதோ ஒன்று, கோடி கணக்கில் அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தியிருக்காங்க.
ஆமா சார். அவங்களோட சொத்து பட்டியலை வந்து அரசியல்வாதியோட சொத்து பட்டியலோட இன்னைக்கு தமிழ்நாட்டுல அதிகாரிகள் சொத்து பட்டியல் தான் அதிகமா இருக்கு. ஆய்வு பண்ணா பல பேர் சிக்குவாங்க நகராட்சி துறையில. இன்னைக்கு அரசியல்வாதி வந்து 2 ரூபாய் வாங்குறான்னா அதிகாரிங்க 5 ரூபாய் வாங்குறாங்க.
ஓ, இவங்க நேரு பேரை சொல்லி, நேரு வந்து இப்போ ஒரு பணியிடை மாற்றத்துக்கு 10 லட்சம் வாங்க சொல்லுவார்.
ஆமா சார், ஒன்றும் இல்லை சார்.
ஆனால் அவங்க 30 லட்சம் வாங்குறது.
சேலம் மாநகராட்சியில பாத்தீங்கன்னா தொடர்ந்து நகரமைப்பு பிரிவுல உதவி செயற்பொறியாளர் இருக்காரு. செயற்பொறியாளர் திட்டம் டவுன் பிளானிங்ல பழனிசாமி என்றவர் 10 வருஷமா ஒரே நகராட்சியில இருக்கார், மாநகராட்சியில.
அது எப்படிங்க? ஒரு கலெக்டரே ஒரு மாவட்டத்தில் 3 வருஷம் தான் வேலை செய்ய முடியும். ஒரு முதலமைச்சர் 5 வருஷம் தான் முதலமைச்சராக இருக்க முடியும்.
அதே போல
அதுக்கப்புறம் தேர்தல் வந்துடுது.
சார், வேலூர் மாநகராட்சியில டவுன் பிளானிங் நகரமைப்பு பிரிவுல வெங்கடேசன் என்றவர் 10 வருஷமா இருக்காரு அங்கே உதவி செயற்பொறியாளர். இப்ப திருவேற்காடு நகராட்சியில எடுத்தீங்கன்னா ஒரு பொறியாளர், அவர் பேரு கணேசன், அவருக்கு வந்து 4 இடம் கூடுதல் பொறுப்பு கொடுக்குறாங்க.
ஏன் அப்படி?
திருவாரூர் எலெக்ஷன் வருது இல்லை சார், பில்லு
அந்த கூடுதல் பொறுப்பு அவர் பார்க்கறதுக்கு அதில் அவருக்கு லாபம் இருக்கும்ல.
லாபம் இருக்கும் சார். அதனால தானே சார் இப்ப
சரி, அது லாபம் இருக்குன்னா அது சம்மந்தப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிக்கோ நேருக்கோ பணம் கொடுக்காம அவர் அந்த கூடுதல் பொறுப்பு கிடைச்சிருக்காதுல்ல.
சார் நேரு அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு நான் 1 ரூபாய் கேட்குறாங்கன்னு வச்சுங்க சார். இந்த அதிகாரிங்க கீழ்மட்டம் இருக்கிற அதிகாரிங்க உயர் அதிகாரிங்க என்ன பண்றாங்க, இப்ப 10 ரூபான்னு சொல்லிடுவாங்க. நேரடியாக அந்த கீழ்மட்ட ஊழியர்கிட்ட நேரு அவர்கள் வந்து பேச போறதில்ல, என்னன்னு கேட்க போறதில்ல.
அவருக்கு தேவை இப்போ ஒரு பணியிடை மாற்றத்துக்கு ஒரு 20 லட்சம்னா அவருக்கு 10 லட்சம் போயிட்டா போதும். ஆனால் இவங்க 30 லட்சம் வாங்கிடுறது.
இவங்க வந்து அதிகாரிங்க செய்யற தவறுக்கு இந்த அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வருது
ஆனால் இது நேருக்கு தெரிஞ்சே தானே நடக்கும். ஓரளவு கூட தெரியாமையா இருக்கும். அவங்க உதவியாளர் இருப்பாங்க, அவங்க தம்பி இருப்பாங்க.
சார்.
திருச்சியில் இப்போ மணிகண்டன் ஒருத்தர் இருக்காரு.
இப்ப அவங்க இல்ல சார், அவங்க தம்பிக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார். இப்ப நேரு அவங்க தம்பி வந்து ரவின்றவர் பாத்தீங்கன்னா அவர் வந்து ஏதோ வருவா போல போவா போல சார்.
ஆ ஆ.
ஆனா இவங்க அந்த மாய தோற்றத்தை வச்சு இந்த அதிகாரிங்க வந்து முழுமையா விளையாடுறாங்க.
ஓஹோ.
அவரே வந்து நேருவே ஒருத்தர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணிப்பா அதை கொஞ்சம் பணியிட மாற்றம் போடுங்கப்பா, ஒரு எம்எல்ஏ ரெக்கமெண்ட்பா, எம்பி ரெக்கமெண்ட் சொன்னா உடனே என்ன பண்ணுவாங்க இந்த அதிகாரிங்க, சார் இவனுக்கு மேல 1008 அலிகேஷன் சார், அது சார் இது சார்னு இவனுக்கு ஒரு செப்ப கட்டு கட்டிடுறாங்க இவங்க அதிகாரிங்க.
ஏற்றி விட்டு சும்மா நேருக்கு ஒரு அமௌண்ட்டு, ஒரு ஒரு சின்ன அமௌண்ட்டு மட்டும் கொடுத்துட்டு இவங்க போட்டுறது.
அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அவங்கள வந்து ஒரு 3 வருஷம் மன உளைச்சல் ஆக்குறது.
ஓஹோ, அது மாதிரி வேறு பண்ணுவாங்களா?
ஆமா சார், இன்னைக்கு நகராட்சி துறையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 ஊழியர்கள் மன உளைச்சல்ல இருக்கிறாங்க.
ஓஹோ.
நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் திரு விஜயகுமார் அவர்கள் தொடர்ந்து 4 வருஷமா இருக்காரு சார் ஒரு சீட்ல.
ம் ம்
அவர் ஏற்கனவே 16 கள்ள ஓட்டு போட்டிருக்காரு.
ம்
நகரமன்ற தலைவர்ல 16 கள்ள ஓட்டு போட்டு அவர் மேல துறை ரீதியா நடவடிக்கை எடுத்தாங்க. அது போல அதிகாரிய அந்த நிர்வாகத்துறையில நியமிச்சிருக்காங்க.
ஆ.
அங்க வந்து பாத்தீங்கன்னா 2 அதே கேட்டகரியில இவர் பதவி, அந்த பதவி உள்ள நபர்கள் 2 பெண்கள் இருக்காங்க. அந்த 2 பெண்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுது நேரு அவர்கள் துறையில.
ம்.
இந்த அதிகாரியை உட்கார வச்சுட்டு தமிழ்நாடு மொத்தம் நீங்க ஒண்ணும் இல்ல, உதாரணத்துக்கு திருவேற்காடு பூந்தமல்லி பாருங்க, குப்பை 50% தான் சார் வேலை நடக்குது.
குப்பையில் கூட ஊழல் நடக்கும்.
ஆமா சார், குப்பையை கூட விட மாட்டேன் சார், குப்பையில கூட விட மாட்டேன்றாங்க.
குப்பையில் ஊழலா? குப்பையில் மெயின் ஊழலா?
இந்த திருவேற்காடு பூந்தமல்லி இது போல 50% வேலை செய்யறாங்க, 50% வேலை செய்ய மாட்டேன்றாங்க. ஆனா ரெக்கார்ட்ல வந்து வேலை செஞ்சா போல பில்லு போடுறாங்க சார்.
ஐயோ.
ஒன்னும் இல்ல, பூந்தமல்லி நகராட்சியில
ம்
இலவசமா கழிப்பறை கட்டி இருக்காங்க கவர்மெண்ட்.
ம்.
அதுல 5 ரூபாய் வாங்குறாங்க. வெக்கல்லாம 5 ரூபாய் சிறுநீர் கழிக்க 5 ரூபாய், மலம் கழிக்க 10 ரூபாய்.
இவங்க பண்ற இந்த கெட்ட பேரால முதல்வருக்கு தான் கெட்ட பேர் ஆகும்.
ஆமா சார், முதல்வர் வந்து வந்து அவர் வந்து நல்லபடியா ஆட்சி செய்யறாரு, மக்களுக்கு இன்னும் செய்யணும். நம்ம
திட்டங்கள் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அதை விளம்பரப்படுத்துறது, அதை தெரியப்படுத்துறதுக்கு மத்தியில் இது மாதிரி நகர்ப்புற வளர்ச்சித்துறை ஊழல் நடக்குதுங்கிறத பற்றி நம்ம பேச வேண்டிய ஒரு சூழல் இருக்கு.
ஆமா சார், இன்னைக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா நகராட்சி நிர்வாக கூடுதல் இயக்குனர் விஜயகுமார் அவர்களால நகராட்சி துறையே இன்னைக்கு வந்து குட்டி நிர்வாகம் சீர்குலைந்து உள்ளது.
இப்போ கடந்த 4 வருஷம் பார்த்தீங்கன்னா அங்கங்க வருவாய் ஆய்வாளர், பில் கலெக்டரு, டவுன் பிளானிங் இன்ஸ்பெக்டரும் லஞ்சம் வாங்கி லஞ்ச ஒழிப்புத்துறையிலே மாட்டியிருக்காங்க. இது வரலாறு. இந்த 4 வருஷத்துல
ஏன் இது நேருக்கு தெரியாமையா இருக்கும்? அமைச்சர் நேருக்கு தெரியாமையா இருக்கும்? கூப்பிட்டு கண்டிக்க மாட்டாரா?
சார் அவரு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவரு திருச்சி எம்எல்ஏவா இருந்தா பரவாயில்ல சார்.
திருச்சி மேற்கு தொகுதியில் மட்டும் எம்எல்ஏவா இருந்தால் பிரச்சனை இல்லை.
கூடுதலா மேற்கு தொகுதி ஆமா சார்.
இப்போ இவர் துறையில் இவ்வளோ ஊழல் முறைகேடு நடக்குதுன்னா அப்போ தமிழ்நாட்டில் ஒரு 30 தொகுதி நேருவால் பாதிக்கப்படும்ல.
அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆமா சார், அமைச்சராகவும் இருக்காரு.
ம்.
மேற்கு மாவட்டத்தில் இந்த தேர்தல் பொறுப்பாளராக அவரை நியமிச்சிருக்காங்க. அந்த தொகுதியில் அவர் வந்து வெற்றி வாய்ப்பு பெற்று தரணும்னு அவரை நியமிச்சிருக்காங்க. அந்த அரசியல், அந்த மக்களை சந்திக்கணும், பொறுப்பாளர்களை சந்திக்கணும், இவ்வளோ பணிகள் சுமை இருக்கும் போது இவர்
அப்போ இவர் அமைச்சர் நேருக்கு விசுவாசமாக அவருடைய உதவியாளர்கள் அவருடைய விசுவாசிகள் இல்லைங்கிறீங்க.
இல்லை சும்மா சார். யாரு சார் இருக்கா இன்னைக்கு சொல்லுங்க சார்.
துரோகம் பண்ணுறாங்க, அவருக்கு நேருக்கே துரோகம் பண்ணுறாங்க இல்லையா?
இன்னைக்கு யாரு சார்? மகாத்மா ஹரிச்சந்திரன். நீங்க சொல்லுங்க சார். இப்போ எங்க வீட்டுல சும்மா எங்க இல்லை சார், சார் ஒன்றும் இல்லை சார்.
எனக்கு தெரிஞ்சு வேளாண்மை துறையில் சமயமூர்த்தின்னு ஒரு IAS அதிகாரி இருந்தார். நேர்மையாக செயல்பட்டதுனால அவரை வந்து வீட்டு வசதி துறைக்கு மாற்றிட்டாங்க.
வீட்டில் எங்க அம்மா வந்து இப்போ கடைக்கு போயிட்டு வரணும்னு சொல்றாங்க சார். ஒரு 50 ரூபா கொடுக்குறாங்க சார். நான் என்ன பண்ணுவேன், 45 ரூபாய்க்கு பொருள் வாங்கிக்கின்னு அம்மா 50 ரூபா ஆயிடுச்சுமான்னு சொல்லுவேன். அந்த 5 ரூபாய் என் பாக்கெட்டில் போட்டு பண்ணால் போட்டுக்க மாட்டேன்.
அதுக்குன்னு நீங்கள் 5 ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு 50 ரூபாய்க்கு வாங்கினேன்னு சொன்னால் அது எப்படி சரியா இருக்குமா?
அது போல தான் இன்னைக்கு வந்து நம்பி வந்து நேரு அவர்கள் வந்து அவங்க பிஎம்ஐ நியமிக்கிறாங்க.
அவங்க பிஏ பேரெல்லாம் என்ன? அரசு உதவியாளர்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு மொத்தம் டவுன் பிளானிங் மொத்தமே பார்க்கறது வந்து பிரபுன்னு சொல்லிட்டு சார், நேரு கூடயே இருப்பா போல.
சரி.
அதே போல சீனியர் பிஏ, ஆமா சீனியர் பிஏன்றவர் பார்த்தீங்கன்னா பிச்சைப்பன் அவர் தான்.
நேரு கூட இருந்துக்கிட்டு ஆப் அடிக்கிறாரு. ஓஹோ.
அவரு பார்த்தீங்கன்னா தங்கம் பாண்டியன், அவர் கூட பிஏவா இருந்திருக்காரு, மு க அழகிரி கிட்ட இருந்திருக்காரு.
இப்போ பிச்சையப்பனுக்கு பிரபுக்கெல்லாம் ஒரு 500 கோடி சேர்த்துருப்பாங்களா சொத்து?
லஞ்ச ஒழிப்புத்துறையும் இடியும் விசாரணை பண்ணா கண்டிப்பா உண்மை வெளியில வரும் சார்.
ஏ அப்பா.
சார் சாதாரண ஒரு விவோ கிட்ட 65 கோடி இருக்கும்போது இவங்க கிட்ட இருக்காதா? ஒரு சந்தேகம் தானே சார் வருது.
ஆமாம், பிரபு பிச்சையப்பன்லாம் கண்டிப்பாக எப்படியும் 300-400 கோடி இருக்கும்.
ஆமா சார், சாதாரண ஒரு விஓ கிட்ட ஒரு 50 கோடி இருக்குதுன்னு மதுரையில லஞ்ச ஒழிப்புத்துறை சொல்றாங்க சார். அப்ப இவங்க வீடுல இடியும் லஞ்ச ஒழிப்புத்துறையும் விசாரணை பண்ணா உண்மையா இருக்குன்னா அந்த சந்தேகம் வருது சார். ஒரு
பாப்போம், நீங்கள் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க நம்ம செய்தியோட.
அசோக்குமார் என்றவர் பிஏவா இருக்காரு. தமிழ்நாடு மொத்தம் இவர் தான். நகராட்சியில தமிழ்நாடு முழுவதும் அசோக்குமார் தான். பணியிட மாற்றம், பதவி உயர்வு, டெண்டரு எல்லாமே இன்னைக்கு இடி வந்து சொல்றா போல டெண்டர்ல தவறு நடந்திருக்கு, பணியிட மாற்றத்துல டெண்டர் நடந்திருக்குன்னா அந்த முக்கிய பிஏ வந்து அசோக்குமாரை விசாரிக்கணும்.
அசோக்குமார் விசாரிக்கணும், பிரபு விசாரிக்கணும், பிச்சையப்பனை விசாரிக்கணும்.
ஆமா, இந்த 3 பேரு தான் மெயின்.
அப்புறம் அரசு உதவியாளர் அல்லாத உதவியாளர் திருச்சியில் மணிகண்டன் மாதிரி ஆள் இருக்காங்க, அப்படியும் விசாரிக்கணும்.
ஒரு கடுகளவு. ஆமா ஆமா சார், இவங்களுக்கு வந்து தெரியாம ஒரு கடுகளவு விஷயம் கூட நடக்காது நகராட்சி துறையில.
பார்ப்பாங்க. நம்ம செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இப்போ நான் என்னுடைய கருத்தை சொல்லிட்டு முடிக்கிறேன். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையாக ஆட்சிக்கு வரணுங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா ஆரிய சித்தாந்த RSS பாப்பார கூட்டம் தமிழ்நாட்டை சூறையாடி கொண்டு புறமுதுகில் ஏறி உட்கார்ந்து தமிழ்நாட்டை நாசம் பண்ணுறதுக்கு அவங்க ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அதுக்கு இடம் கொடுக்கறது மாதிரி நேருவோட அமைச்சர் நேருவோட துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இவ்வளோ வேலைகளை செய்கிறாங்க. நேரு இதை கண்டுக்காம விட்டதின் அடிப்படையில் இன்னைக்கு வந்து பல சிக்கல்கள் வந்திருக்கு, திமுக கெட்ட பேர் வந்திருக்கு. இனி வரும் காலகட்டங்களையாவது முதல்வர் ஐயா வந்து கவனித்து இதில் நடவடிக்கை எடுப்பாங்களான்னு பார்ப்போம்.
கண்டிப்பா சார்.
உங்களுடைய நல்ல நோக்கங்கள்
அடுத்த 2026ல திமுக வெற்றி பெற்றா துணை முதல்வரும் நகர உள்ளாட்சி துறையில அவரு தான் மந்திரி ஆவார் uthayanithi சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும்.
ஆமா சார், அவர் வந்து பொறுப்பேற்ற பிறகு 3வது முறை திமுக வாய்ப்பு வந்து வெற்றி வாகை வந்து சூடுவார்கள்.
அதாவது இரண்டாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வரணும். உள்ளாட்சித்துறை அமைச்சராக uthayanithi வந்து ஒரு 2 ஆண்டு ஓராண்டு காலமாவது அரசியல் அனுபவம் அதில் அவருக்கு கூடுதலாக கிடைக்கணும்.
ஆமா,
திமுக ஆட்சிக்கு நல்ல பேர் கிடைக்கணும் அப்படிங்கிற பல்வேறு
ஏன்னா அந்த உள்ளாட்சி துறையில மக்கள் பணியை செஞ்சாங்கன்னா அந்த மக்கள் வந்து அங்கீகாரம் கொடுப்பாங்க.
அங்கீகாரம் கொடுப்பாங்க அப்படிங்கிற.
அந்த ஆட்சிக்கும் அந்த அதிகாரிகளுக்கும் அந்த ஆட்சியாளருக்கும் நல்ல பெயர் வந்து உண்டாக்கும். அதனால மீண்டும் வந்து 3வது முறையா கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு திமுக.
சரி, நன்றி, வணக்கம். உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.